வந்துடுமோ? எவ்வளோ பக்கம் பாருங்க காட்டெருமை. எப்பா என்ன வர வர ரோடு சுருக்கிக்கிட்டே வருது. ஆமாம், இந்த வரும்போது எவ்வளோ பெரிய ரோடு பார்த்தோம், ஆனால் வரும்போது ரோடு வந்து சுருக்கிக்கிட்டே வருதுங்க. தேவையில்லாமல் அந்த பஜ்ஜி சாப்பிட்டேன் நான், ஒரு மாதிரி இருக்குது சாப்பிட்டா பஜ்ஜி. இதாங்க செக் போஸ்ட் பாருங்கள், இதுக்குள்ளே தான் கோவிலூரே இருக்குது. இதோ பாருங்க கோவிலூர்னு. ஸோ போர்டு வந்து கீழே உடஞ்சி கிடக்குது. இதாங்க கோவிலூர் போட்டிருக்காங்க பாருங்கள், வட்டவடா. இதாங்க எஸ்கேப் ரோடுன்னு நினைக்கிறேன். இது அப்படியே இதுக்குள்ளே நம்ம கொஞ்சம் தூரம் போயிட்டு அப்படியே கொஞ்சம் விசிட் பண்ணிட்டு அப்படியே திரும்ப வர வேண்டியதான். 6 மணிக்குள்ளே திரும்ப வந்துடணுமா? ஸோ வாங்க அப்படியே போயிட்டு வருவோம். வாங்க, முடிஞ்ச அளவுக்கு நம்ம விசிட் பண்ணி வந்துடலாம். டைம் இப்போவே 3 மணி ஆகுதுன்னு நினைக்கிறேன். 3, 3:30 ஆகுது. எப்போ வேற லெவலில் இருக்குது பார்க்கும்போது. இவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணிட்டு இங்கே வராமல் போனால் எப்படி? எப்பா சொர்க்க சாலை பாருங்க, வந்துடுமோ? எவ்வளோ பக்கம் பாருங்க காட்டெருமை. நீங்கள் இவ்வளோ பக்கம் பார்த்துருக்கீங்களா? இப்போ வந்துட போகுது.
யாரும் பார்த்தா மாடு தான் நினைப்பாங்க, மாடு இல்லைங்க, காட்டு எருமை. எவ்வளோ பக்கம் பாருங்க. சரி வாங்க அப்படியே போவோம். எப்போ இங்கே அந்த ஃபாரஸ்ட் ஆஃபீஸ் எல்லாம் இருக்கும் பாருங்க, இங்கேயே ஸ்டே பண்ணுவாங்க நினைக்கிறேன். இந்த மலைக்குள்ளே தாங்க ஒரு காட்டுப்பாதை இருக்குது. ஆனால் அது கொடைக்கானல் வர போகுமாங்க. இப்படி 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 போகுமா? மூணாருக்கு அழகு இந்த ஊர் தாங்க. இதான் பெஸ்ட்டான டூரிஸ்ட் பிளேஸ். இந்த உள்ள சின்னதாக ஒரு அணைக்கட்டு இருக்கும் பாருங்க. இப்போ அங்கிட்டு பார்க்க போனால் இங்கிட்டு விழுந்துட போகிறேன். ஏன்னா ஒரு நல்ல வைவான ஊர் தாயா. முன்னாடி ஒரு செக் போஸ்ட் இருக்குமா, அந்த செக் போஸ்ட் வரைக்கும் தான் இந்த காடே இருக்குமா. இங்கேருந்து கொடைக்கானல் வந்து ஒரு 13 கிலோமீட்டர் சொன்னால் நம்புவீங்களா? 13 15 எவ்வளோ இருக்குமாங்க. பூண்டி கிலோ வரையுமா. இங்கே ஒரு கரெக்டாக ஒரு 10-15 கிலோமீட்டர் அவ்வளோதாங்க இருக்கும் இந்த ஊர்லேருந்து, கோயிலூர்லேருந்து.
இதாங்க அவ்வளோதான், கோயிலூருக்குள்ளே வந்துட்டோம். இனி ஒரு 2-3 கிலோமீட்டர் தாண்டி போனால் கோயிலூர் பார்த்துடலாம். ஸோ இங்கேருந்து பார்க்கும்போது கிளியராக தெரியும். இதை பாருங்க கோயிலூர். இப்போ பாருங்க கோவிலூர் வந்துட்டோம். தாங்க கோவிலூர் நம்மளோட லாஸ்ட் டெஸ்டினேஷன்ஸ். இதான் நண்பா, இங்கேருந்து நம்ம வீடியோ எண்ட் ஆக போகுது. இங்கே தாங்க லாஸ்ட்டு பஸ்ஸு, நம்ம வண்டி இங்கே தான் லாஸ்ட்டு. அவ்வளோதாங்க. ஏன்னா நான் ரோடு விசிட் பண்ணாதான் அதிகமாக வந்தேன். அப்படியே நம்ம விசிட் பண்ணிட்டோம். அப்படியே எங்கேயாச்சும் உட்காந்துட்டு அப்படியே நம்ம கிளம்ப வேண்டியதான். நான் ரொம்ப நேரமாக வண்டி ஓட்டுறேன்னா சரி வாங்க கொஞ்சம் ஃப்ரீயான இடம் பார்த்து நம்ம இதை பாருங்க, இங்கே ரவுண்டு போட்டு அப்படியே கிளம்ப வேண்டியது. இங்கே ஸ்டேலாம் பண்ண முடியாதுங்க. ஏன்னா அப்படியே நம்ம ஒன் டே ட்ரிப் தானே, அப்படியே பார்த்துட்டு கிளம்ப வேண்டியதான். ஒன் டே ட்ரிப்புன்னா இந்த கோயிலூருக்கு மட்டும் ஒன் டே ட்ரிப்பு. ஃப்ரீயான இடம் பார்த்து அங்கே வீடியோ வந்து எண்ட் பண்ணிக்கிறேன். வாங்க பார்ப்போம். ஃபஸ்ட் மாட்பெட்டி, அப்புறம் எக்கோ பாயிண்ட், அப்புறம் சாரா கடை, அப்புறம் டாப் ஸ்டேஷன் கோயிலூர். இந்த நாலும் பெஸ்ட்டான டூரிஸ்ட் பிளேஸ் தான். ஏன்னா அதிகமாக இன்சைடு தான் அதிகமாக டூரிஸ்ட் வருவாங்க. நாம் இந்த பிளேஸ் மட்டும்தான் விசிட் பண்ணியிருக்கோம். அப்புறம் கேப் ரோடு அதெல்லாம் விசிட் பண்ணியிருப்போம். ஏன்னா காலிலேருந்து வண்டி ஓட்டுறேன்னா ஒரு மாதிரியே இருக்குது. நம்ம வீடியோ ஃபுல்லாக பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். Okay, bye, take care.